இரண்டாம் சுற்று வந்து அந்த அளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா அது பொங்கு சனியே வரதுனால. ஹெல்த் அப்படின்னு பார்த்துக்கிட்டாமே ஹெல்த்ல ரொம்ப வெரி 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 கேர்ஃபுல்லா இருக்கணும். காரணம் என்ன, இந்த மூணு சுற்றா ஏழு ஏழரை சனி பிரிச்சிடலாம். விரயச்சனி, ஜென்ம சனி, பாதசனி அப்படின்னு சொல்லிடலாம். இந்த மூணு சனிலேயே வந்து உங்களுக்கு வந்து எது வந்து உங்களை ரொம்ப வாட்டி எடுக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து இந்த ஜென்ம சனி தான். வணக்கம், welcome to Tamil astrology. இன்னைக்கு வந்து நம்ம மீன ராசிக்கு சனி பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல சனி பகவான் வந்து பயிற்சி ஆகிறாரு. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் சனி பகவான் வந்து உங்களோட ஜென்ம ராசிலேயே இருப்பார் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? கடந்த ரெண்டரை வருஷமா வந்து மீன ராசிக்கு படாத பாடு பட்டிருப்பீங்க. என்னன்னா ஏழரை சனி ஆரம்பிச்சு உங்களுக்கு வந்து விரயச்சனியா முதல்ல எடுத்துன்னு வந்திருப்பார் அப்படின்னே சொல்லலாம். அதாவது உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்திருப்பார் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களுக்கு சனி பகவான் வந்து பதினொன்றாம் அதிபதி அவர் தான், பன்னிரெண்டாம் அதிபதி அவர் தான். அப்போ லாபத்தை கொடுக்கிறவரும் சனி பகவான் தான், விரயத்தை கொடுக்கிறவரும் சனி பகவானா தான் வருவார் உங்களோட ஜாதகப்படியே. அப்ப அவர் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நிறைய விரயம். நீங்க சம்பாதிக்கிறீங்க, வேலை தொழில்ல நல்ல ஒரு சம்பாத்தியம், நல்ல ஒரு ஒரு பொருளாதாரம் இருந்தாலுமே அது ஏதோ ஒரு செலவு, ஒன்னா தண்ட செலவா இருக்கும், வீண் செலவா இருக்கும், இல்ல வந்து ஏதோ சுப செலவா இருக்கும். கையில காசு தங்கவே தங்கி இருக்காது. இப்படி வந்தா அப்படி போகுது, இப்படி வந்து அப்படி போகுது, அந்த மாதிரிதான் இருக்குதே தவிர உங்களுக்கு வந்து ஒரு சேவிங்ஸ்ங்கிறதே உங்க லைஃப்ல இருந்திருக்காது அப்படின்னே சொல்லலாம். எதை எடுத்தாலும் ஒரு அலைச்சல், ஒரு ஏதாச்சும் ஒரு டிராவல், அதே மாதிரி நிறைய செலவுகள், இந்த மாதிரிதான் ஒரு போராட்டங்கள், இந்த மாதிரிதான் வந்து இந்த ஏழரை சனியில இந்த விரய சனி அதிகமா இப்படிதான் பண்ணியிருப்பார் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? இப்போ உங்களோட ஜென்ம ராசி, அதாவது மீன ராசிக்கே வந்து சனி பகவான் வரார் அப்படின்னே சொல்லலாம். ராசி அப்படின்னா சந்திரன், உங்களோட ராசியில சந்திரன் இருப்பார் அப்படிங்கிற அர்த்தம். அப்ப சந்திரன் மேல மீன ராசியில சந்திரன், அத அதான் மீன ராசி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப சந்திரன் மேலேயே வந்து சனி பகவான் டிராவல் ஆக போறார் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? எப்பன்னா மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் வந்து உங்களுக்கு ரெண்டே கால் வருஷத்துக்கு வந்து சனி பகவான் வந்து உங்களோட ஜென்ம ராசிலேயே மீன ராசிலேயே தான் இருக்க போறார் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து ஜென்ம சனி அப்படின்னு சொல்லுவோம். ஜென்ம சனினால என்ன ஒரு பாதிப்பு வரும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து முதல் சுற்று முதல் சுற்று அப்படின்னா எந்த ஒரு ஏஜ்ல இருக்கிற பீப்புள்ஸ்க்கு வரும் அப்படின்னா வந்து ஒரு இருபத்தி ஏழு வயசுக்குள்ள இருக்கிற நபர்களுக்கு வரும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து ஆல்ரெடி பிறந்த நேரத்திலேயே வந்து நீங்க வந்து ஏழரை சனியால பிறந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து உங்களுக்கு இரண்டாம் சுற்றா வரும். உங்களுக்கு புரியுது இல்ல? பிறந்த நேரத்திலேயே வந்து ஏதோ ஒரு ஏழரை சனியால பிறந்திருந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு இரண்டாம் சுற்றா வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை நீங்க பாத்துக்கோங்க. பட் பொதுவாகவே வந்து இருபத்தி ஏழு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இது முதல் சுற்றா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ முதல் சுற்றில் இருக்கிற ஜென்ம சனி வந்து உங்க மீன ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கறத பாக்கலாங்களா? உங்களுக்கு வந்து முதல் வேலை. வேலையில வந்து திடீர்னு ஃபாரின் போயிடலாம், இல்ல திடீர்னு வந்து வேற பக்கம் சேஞ்ச் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து மைண்ட் தாட் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வந்து அந்த கன்ஃபியூஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். திடீர்னு ஃபாரின் போகலாம், இல்ல எனக்கு வேலை செட் ஆகாது, திடீர்னு வந்து நான் வந்து பிசினஸ் செய்யலாம், பார்ட்னர் என் ஃப்ரெண்டோட சேர்ந்து நான் ஒரு பிசினஸ் செய்ய போறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க. பட் இது எல்லாமே பண்ணீங்கன்னா வந்து இந்த டைம்ல உங்களுக்கு கரெக்டா செட் ஆகாது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் வந்து உங்களோட ஜென்ம ராசிலே இருந்துட்டு உங்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டே இருப்பாரு. சந்திரன் மேல சனி பகவான் இருக்கிறதுனால வந்து உங்களோட ஜென்ம ராசிலே இருக்கிறதுனால எந்த மாதிரி ஒரு ஒரு தாக்கத்தை கொடுப்பார் அப்படின்னா மைண்ட் வந்து கிளியரா இருக்காது, நீங்க எடுக்கிற முடிவு கரெக்டா இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அப்படிங்கிறதுனால இப்ப நீங்க வந்து பிசினஸ் பண்ணலாம்னு ஆரம்பிப்பீங்க, அது கரெக்டா வந்து ரன் ஆகாது. அதே மாதிரி வேற கம்பெனிக்கு போகலாம்னு நினைப்பீங்க, அது வந்து உங்களுக்கு கரெக்டா செட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய வந்து நீங்க எடுக்கக்கூடிய முடிவு தப்பா தான் போய் முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது, சரிங்களா? அந்த சூழ்நிலை. அதனால நீங்க வந்து யோசனை செய்யணும். அப்ப நீங்க இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா, இனிஷியேட்டிவ் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு கரெக்டா வந்து அமையாது அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு என்ன பண்ணணும்னா, அப்போ நான் இதை பண்ண வேண்டாமா அப்படின்னா நான் பண்ண வேண்டாம்னு சொல்ல, நீங்க பண்ணலாம். நீங்க வந்து என்ன பண்ணணும்னா வந்து நீங்க ஒரு முடிவு எடுத்து வச்சிருந்தீங்கன்னா அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணாம, அதை வந்து நடத்தாம உங்களோட பேரண்ட்ஸ், வெல்விஷர்ஸ், உங்களோட அண்ணா அக்கா யாராச்சும் கிட்ட போய் வந்து பார்ட்னர் யாராச்சும் கிட்ட போய் வந்து கேட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு கிளியரான ஒரு டிசிஷனுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் பண்றது ரொம்ப நல்லது. நீங்க எடுத்தோ கவுத்தோன்னு பண்ணீங்கன்னா அது வந்து ஒண்ணுமே வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? வேலையாகட்டும் தொழிலாகட்டும் உங்களுக்கு இந்த மாதிரிதான் இருக்கு. அப்போ கரெக்டா யோசிச்சு சிந்திச்சு செயல்படுங்க, வெற்றி அடையலாம், ஓகேங்களா? அடுத்து மேரேஜ். இந்த மேரேஜில் இருக்கிற நபர்களுக்கு பண்ணலாமா வேண்டாமா இந்த மாதிரி நிறைய வந்து போராட்டங்கள் போயிட்டே இருக்கு. இப்போ இருபத்தேழு வயசுக்குள்ள இருக்கிற நபர்களுக்கு வந்து நீங்க ஒருத்தவங்க வந்து லவ் பண்ணியிருப்பீங்க, இல்ல வந்து உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கும், இவங்களையே தான் பண்ணணும்னு நினைப்பீங்க. எல்லாமே ஓகே தான், நீங்க நான் பண்ண வேணாம் நான் சொல்லவே இல்லை. பட் என்னன்னா பொருத்தம் கரெக்டா இருக்கா? இந்த இந்த ஜென்ம சனி வந்து என்னன்னா ஒரு ஒரு டக்குன்னு ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை கொடுக்க, கிளியரன்ஸே இல்லாம டக்கு டக்குன்னு முடிவு எடுக்க வைக்கும். அப்போ ஒரு கிளியரான ஒரு முடிவு இல்லாம ஒரு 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 விஷயத்தை வந்து நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா அது கரெக்டா போய் முடியாது இல்ல. அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க பொறுமையா நீங்க லவ் பண்ணாலும் ஓகே ஃபைன், பொருத்தம் பார்த்து கரெக்டா எல்லாமே செட் ஆகுதா, இது உண்மையாவே லவ்வா இல்ல வந்து இது அட்ராக்ஷனுக்காக வந்ததா, அது டிஃபரன்ஸ் தெரியணும். இந்த டைம் ஃப்ரேம்ல வந்து உங்களுக்கு அந்த ஒரு அந்த ஒரு டிஃபரன்ஸ், அந்த ஒரு வேறுபாடு தெரியாம போயிடும். அதுதான் சனி பகவான் கொடுப்பாரு, அதான் குழப்பம். அப்போ இது உண்மையான லவ்வா இல்ல இது வந்து இது வந்து ஒரு டைம் பாஸ்க்கு வரதா? அதுக்கப்புறம் நீங்க வந்து இப்போ டைம் பாஸ்க்கு இருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு பர்சனை வந்து நீங்க செலக்ட் பண்ணி உங்க லைஃப் பார்ட்னரா ஏத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நீங்க ரொம்ப ஏன்டா பண்ண அந்த அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண வைப்பார் சனி பகவான். இதனாலதான் இந்த இடத்துல கவனம் வேணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா நிதானத்தோட பெரியவங்களோட ஆலோசனைப்படி நீங்க வந்து முடிவெடுத்தீங்கன்னா அது வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? அந்த மாதிரி இந்த மாதிரி வந்து ரிலேஷன்ஷிப்ல வந்து பண்ணலாம். அதனால மேரேஜை பார்த்து பொறுமையா பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. என்ன தசாபுத்தி போகுது இதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்குதான்னு பாருங்க. இதெல்லாம் பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அடுத்து வந்து குடும்பம். குடும்பம்னு எடுத்துக்கிட்டா வந்து குடும்பத்துல நிறைய போராட்டங்கள் வரும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா முதல் சுற்றா இருந்தா ரொம்ப டஃபா இருக்கும். அதாவது நிறைய இடத்துல சோதிப்பார். குடும்பத்துல வந்து கரெக்டான ஒரு முடிவெடுக்க முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை கொண்டு போய் கொடுப்பாரு. அதே பொருளாதாரத்திலயும் கொஞ்சம் நிறைய நெருக்கடி ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். எக்கனாமிக்ல வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் நிறைய ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகும். கரெக்டா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஒரு நிறைய சின்ன சின்ன சண்டை சச்சரவு ஏற்படும், காரசார விவாதங்கள் ஏற்படும். இந்த மாதிரி ஃபேமிலியில வந்து up and down up and down, கொஞ்சம் ஒரு நாள் நல்லா இருக்கும், அடுத்த நாள் மறுபடியும் பிரச்சனையா இருக்கும், ஒரு நாள் நல்லா இருக்கும், மறுபடியும் அடுத்த நாள் பிரச்சனையா இருக்கும். இந்த மாதிரி தான் போயிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் முதல் சுற்று இருக்கிற நபர்களுக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, இதெல்லாமே சனி பகவான் வந்து ஒரு பாடத்தை கொடுக்குறாரு. அதாவது கொஞ்சம் நீங்க நிதானமா எந்த ஒரு முடிவா இருந்தாலும் எடுக்கணும், தெளிவான முடிவா எடுக்கணும். முடிவெடுக்கிறது பெருசு இல்ல, தெளிவான ஒரு முடிவெடுத்து அதை கரெக்டா வந்து நடத்தணும் அப்படிங்கறதான் சனி பகவான் வந்து உணர்த்த போறாரு. நீங்க வந்து அவசரப்பட்டீங்கன்னா அது கரெக்டா நடக்காது. நீங்க தப்பான ஒரு முடிவை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுல தப்பான ஒரு முயற்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட உங்களுக்கு அதுக்கேற்ற பலன்கள் கிடைக்கலன்னு ஃபீல் பண்றதுல யூஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அடுத்து இரண்டாம் சுற்றா இருந்தா இரண்டாம் சுற்றுல என்ன பண்ணும் அப்படின்னா, இரண்டாம் சுற்று அப்படிங்கிறது வந்து இருபத்தி எட்டு வயசுல இருந்து ஒரு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து இரண்டாம் சுற்றா இருக்கும். அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்துட்டோம்னா வந்து சனி பகவான் உங்களோட ஜென்ம ராசிக்கே வராரு. அப்ப இரண்டாம் சுற்றில் இருக்கிற நபர்களுக்கு வந்து நிறைய வேகம் அதிக அதிகமா இருக்கும். அந்த வேகம் டக்கு டக்கு டக்குன்னு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி, வேலை தொழிலா இருந்தாலுமே வந்து டக்குன்னு நெக்ஸ்ட் வேற கம்பெனிக்கு போகணும், வேற சுவிட்ச் அடிக்கணும்னா பெரிய சம்பளத்துக்கு போகணும், எல்லாமே ஓகே. பட் அவசரப்படக்கூடாது. அவசரப்பட்டோம்னா வந்து அந்த இடத்துல தான் வந்து அந்த அந்த கோபம் அதிகமா வரும். யாராச்சும் ஏதாவது சொல்லிட்டா வந்து டக்கு டக்குன்னு ரியாக்ட் பண்றது, இது எல்லாத்தையுமே நீங்க கம்மி பண்ணணும் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? இரண்டாம் சுற்றுல இது ஒரு பாதிப்பு இருக்கு. டக்கு டக்குன்னு நடத்தணும்னு சனி பகவான் வந்து எக்ஸிக்யூட் பண்ண வைப்பாரு. திடீர் திடீர்னு வந்து டக்குன்னு பண்ணணும், அவசரமா பண்ணணும், ஏதாவது யாராச்சும் சொல்லிட்டா கோவப்படுறது, இது எல்லாத்தையுமே தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பொறுமையா நிதானமா வந்து ஒரு முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். பொருளாதாரத்துல ஒரு நல்ல ஒரு ஒரு பொங்கு ஒரு பொங்கி எழுவீங்க அப்படின்னு சொல்ல. இரண்டாம் சுற்று அப்படின்னா என்ன, பொங்கு சனி அப்படிங்கிறதுனால பொங்கி எழுவீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். அந்த பொங்கு அந்த ஒரு பொங்காம கோவப்படாம அவசரப்படாம அந்த மாதிரி வந்து பதட்டப்படாம ஒரு முடிவெடுத்தீங்கன்னா அதுவும் சூப்பரா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். வேலை தொழில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும், ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பா வந்து இரண்டாம் சுற்று இருக்கிற நபர்களுக்கு ஒரு சேஞ்சஸ் ஏற்படும். ஆனா ரொம்ப அவசரமா எடுக்க வேண்டாம், எல்லாத்தையுமே யோசிங்க. அது நம்மளுக்கு கரெக்டான இடமா, நம்மளுக்கு கரெக்டான ப்ராஜெக்டா, நம்மளுக்கு கரெக்டான கம்பெனியா, நம்மளுக்கு நம்மளுக்கு சுற்றுச்சூழல் கரெக்டா இருக்குமா, நம்மளுக்கு சேலரி கரெக்டா இருக்கா, இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் ஓகே சொல்றது ரொம்ப நல்லது. ஆனா கண்டிப்பா ஒரு சேஞ்ச் ஏற்படும், வேலையாகட்டும் தொழிலாகட்டும் ஒரு நல்ல ஒரு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். ஆனா கொஞ்சம் விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அடுத்து குடும்பம். குடும்பம்னு எடுத்துக்கிட்டா வந்து குடும்பத்துல ஏதாச்சும் ஒரு சண்டை சச்சரவு வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கு. ஏன்னா காரணம் வந்து சனி பகவான் வந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடம் அப்படின்னா லைஃப் பார்ட்னர், ஹஸ்பண்டா இருந்தா ஒய்ஃப், ஒய்ஃபா இருந்தா ஹஸ்பண்ட் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அப்போ உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னா ஏதோ ஒரு ஒரு சங்கடங்கள், ஒரு சண்டை சச்சரவு இந்த மாதிரி வந்து ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த விஷயத்தில் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். காரணம் ஜென்ம சனி உங்களோட ராசிலே இருந்துட்டு அவங்க கன்ஃபியூஷன் பண்ணிட்டு ஏழாம் இடமான உங்களோட லைஃப் பார்ட்னரை பாக்குறதுனால வந்து என்ன நடக்கும் அப்படின்னா வந்து அந்த கன்ஃபியூஷனால வீட்டுல வந்து சண்டை ஏற்படும், சண்டை சச்சரவு ஏற்படும். ஸோ அப்ப தேவையில்லாத வீண் வாக்குவாதத்தை பேசக்கூடாது. தேவையில்லாம வந்து வெளியில இருக்கிற நபர்களோட அறிவுரையை கேட்டுட்டு ஃபேமிலியில வந்து அந்த ஒரு அட்வைஸ் பண்றதாகட்டும், வெளியில இருக்கிறவங்க ஏதாச்சும் ஒரு சொல்லி கொடுத்தாங்கன்னா அதை வந்து கொண்டு வந்து வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்து பேசுறதெல்லாம் வேண்டவே வேண்டாம். அது அது வந்து பெரிய பிரச்சனையில தான் போய் முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இந்த மாதிரி இருக்கிற விஷயத்துல நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். வெளியில யார் என்ன சொன்னாலும் அதை ஃபேமிலிக்குள்ள எடுத்துட்டு வரக்கூடாது, ஃபேமிலிக்குள்ள இருக்கிறத வெளியில எடுத்துட்டு போய் சொல்லக்கூடாது. இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாவே போதும் அப்படின்னே சொல்லலாம். இன்னொன்னு வந்து சனி பகவான் மூணாம் இடத்தை பார்க்கிறாரு. மூணாம் இடம் தைரியம், முயற்சி, இதெல்லாமே. அப்ப நீங்க ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா அது கரெக்டான ஒரு விஷயத்துல முயற்சி எடுக்கிற மாதிரி சனி பகவான் விட மாட்டார். தப்பான ஒரு விஷயத்துல வந்து அதாவது நீங்க அங்க பலனே இல்லை அப்படின்னா அதுலதான் நீங்க போய் முயற்சி செய்வீங்க, அது உங்களுக்கு தெரியாது, அதுக்கப்புறம் தான் தெரியும் இதுல பலனே இல்லை, இந்த ஒரு முயற்சி எடுத்திருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்க பாத்துக்கணும். கொஞ்சம் வந்து எல்லாத்தோட அறிவுரையை கேட்டதுக்கு அப்புறம் ஒரு முடிவு எடுக்கணும். உங்களுக்கு அது கரெக்டா இருக்கணும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க நல்ல நண்பர்கள், நல்ல ஒரு பார்ட்னர், அவங்களோட டிசிஷன் படி உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை பண்றது ரொம்ப அற்புதமான ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், சரிங்களா? அவங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல சில பல சங்கடங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா வந்து கொஞ்சம் நட்புல விரிசல் ஏற்படும் அப்படின்னு சொல்லக்கா, ஓகேங்களா? காரணம் வந்து சனி பகவான் வந்து மூணாம் இடத்தை பார்க்கிறார். அடுத்து வந்து சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப பத்தாம் இடம் அப்படின்னா தொழில், உங்களுக்கு வேலை, இதெல்லாமே சொல்றதுதான். அப்போ இந்த இடத்தை பார்க்கிறதுனால பத்தாம் இடம் காட்டி ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். பட் அவசரம், இந்த கோபம், இந்த வேகம் வேண்டாம், ஒரு விவேகம் வேணும். கோபம் வேகத்தை விட விவேகம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றேன். இதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த அவசரப்பட வேண்டாம், அது ஒண்ணுதான். நீங்க நினைச்ச மாதிரியான கம்பெனி, நீங்க நினைச்ச மாதிரியான தொழில் முன்னேற்றம் நல்லா ஏற்படும். சில பல தடைகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கதா செய்யும். ஏன்னா உங்களோட மனசு அப்படி கிளியரா இல்ல, என்ன பண்றதுனே தெரியாத மாதிரி தான் இருப்பீங்க. அந்த டைம்ல ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது கரெக்டா போகாதுல்ல. சோ அந்த வேகம் வேண்டாம், வேகத்தை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இரண்டாம் சுற்று வந்து அந்த அளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா அது பொங்கு சனியே வரதுனால வந்து வேகம் இல்லாம கொஞ்சம் கிளியரா முடிவெடுத்துட்டா பிரச்சனை இல்லை, பெருசா எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? அடுத்து வந்து மூன்றாம் சுற்று, அறுபது வயசுக்கு மேல இருக்கிற நபர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாக்கலாங்களா? உங்களுக்கு வந்து மூன்றாம் சுற்றில் இருக்கிற நபர்களுக்கு மீனராசி சார்ந்தவங்களுக்கு வந்து இந்த செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் கொஞ்சம் வந்து உங்களுக்கு கடினமான காலகட்டம் இந்த மூன்றாம் சுற்று அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? இந்த செல்வம் ஆகட்டும், யாராச்சும் சொல்லுவாங்க அதுல போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா அது கரெக்டா வந்து உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்காது. ஸோ அப்ப யார் சொல்றது கேட்கக்கூடாது, பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, பெரிய ரிஸ்க் பிசினஸ்ல எடுக்கக்கூடாது. இதெல்லாமே பண்ணாம இருந்தாவே ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? இந்த டைம் ஃப்ரேம்ல மூணாம் சுற்றோட பாதிப்பு தாக்கம் இந்த மாதிரி விஷயத்துலதான் எடு கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? அடுத்து வந்து ஹெல்த் அப்படின்னு பாத்துக்கிட்டாமே ஹெல்த்ல ரொம்ப வெரி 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 கேர்ஃபுல்லா இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா சனி பகவான் வந்து மூன்றாம் சுற்று அப்படின்னு வந்துட்டாலே வந்து கொஞ்சம் அந்த ஹெல்த்ல ரொம்ப வந்து கான்சென்ட்ரேஷன் பண்ணணும். ஹெல்த்ல தான் முக்கியமா கை வைப்பார் அப்படின்னு சொல்லலாம் மூன்றாம் சுற்றுல. ஸோ அப்ப ஹெல்த்ல கண்டிப்பா அறுபது வயசுக்கு மேல இருக்கிற நபர்களுக்கு ஹெல்த்ல கண்டிப்பா ஹெல்த் செக்அப் பண்ணிக்கோங்க, ட்ரீட்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, கரெக்டாக ஃபுட் இன்டேக் எடுத்துக்கோங்க, அதே மாதிரி கரெக்டாக மெடிடேஷன், யோகா இதெல்லாம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னாவே ஓகே அப்படின்னு சொல்லிடலாம், சரிங்களா? இந்த ஜென்ம சனி அப்படிதான் இருக்கும். இந்த மூணு சுற்றா ஏழரை சனி பிரிச்சிடலாம், விரையச்சனி, ஜென்ம சனி, பாதசனி அப்படின்னு சொல்லிடலாம். இந்த மூணு சனிலேயே வந்து உங்களுக்கு வந்து எது வந்து உங்களை ரொம்ப வாட்டி எடுக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து இந்த ஜென்ம சனி தான். உங்களோட ராசிலேயே இருக்கிற சனி பகவான் தான் வந்து உங்களோட ராசிலேயே இருந்துட்டு நீங்க எடுக்கிற முயற்சியில வந்து கரெக்டான ஒரு தெளிவை கொடுக்க மாட்டாரு. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப், லைஃப் பார்ட்னரையும் வந்து ஏன்னா ஏழாம் இடத்தையும் பார்க்கிறாரு, அதனால வந்து அதுலயும் ஒரு ஒரு குடும்பத்திலையும் ஃபேமிலியில ப்ராப்ளம் கொடுப்பாரு. அப்படி எடுக்கிற முயற்சியில கரெக்டான ப்ராப்ளம் நிறைய தடை ஏற்படுத்துவாரு. ஃபேமிலியில நிறைய ப்ராப்ளம், சங்கடங்கள், சண்டை சச்சரவு ஏற்படுத்துவாரு. பத்தாம் இடமான தொழில், வேலை, அதுலயும் வந்து கை வைப்பார். அப்போ அவர் வந்து உங்களோட மைண்ட்ல உட்கார்ந்துக்கிட்டு மனசையும் சரி, வேலையும் சரி, உங்களுக்கு குடும்பத்திலையும் சரி, நீங்க எடுக்கிற முயற்சியிலும் சரி நிறைய சோதிப்பாரு. நீங்க எந்த அளவுக்கு வந்து நீங்க இன்னும் பக்குவமா இருக்கிறீங்க அப்படிங்கிறத பாப்பாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த டைம் ஃப்ரேம்ல வந்து கொஞ்சம் நிதானமா, பொறுமையா, கடவுளோட பக்தியோட நீங்க வந்து ஈஸியா தான தர்மம் பண்ணீங்கன்னா கடந்து போயிடலாம். இதுதான் பரிகாரம். நிதானம், பொறுமை, தான தர்மம் பண்றது, கடவுளோட வழிபாடு, இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் பண்ணாதான் நீங்க வந்து இந்த இந்த டைம் ஃப்ரேம்ல வந்து இந்த தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இதெல்லாம் பண்ண பண்ணவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான சேஞ்சஸ் வரும். நிதானமா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், உங்களால முடிஞ்ச தான தர்மம் பண்ணணும். அதே மாதிரி இறை இறைவனோட வழிபாடு, அவர் தான் எல்லாத்தையுமே பாத்துக்குவார். சரிங்களா? அதை மட்டும் நீங்க கரெக்டா பண்ணிட்டீங்கன்னாவே இந்த ஒரு ஜென்ம சனிலேருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆல் ஓவரா பார்க்க போயிட்டா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். வேலையாகட்டும், தொழிலாகட்டும், உங்களுக்கு பொருளாதாரத்திலேயாகட்டும், எந்த சுற்றா இருந்தாலும் சரி கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். காரணம் ஜென்மசனி அப்படின்னா சந்திரன்னா மைண்டு, மனசு கரெக்டா இருக்காது. மனசு கரெக்டா இல்ல அப்படின்னாவே வந்து கரெக்டான ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ள கொண்டு வந்து விடுவார் சனி பகவான். அப்ப மைண்ட் கிளியரா இருந்துட்டாவே ஜெயிச்சிடலாம். மைண்ட் கிளியரா வச்சுக்கோங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. மைண்ட் ஒரே ஒரு கடையில் இருக்காது, அங்க இங்கேயும் வந்து அது பண்ணலாமா, இது பண்ணலாம், இது பண்ணலாம், அது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பிசினஸ் பண்ணலாமா, இல்ல சைடு பிசினஸ் பண்ணிட்டு அப்படியே வேலையும் பாத்துக்கிறேன், வேலையும் பார்த்துட்டு இன்னொரு பிசினஸ் எக்ஸ்பேண்ட் பண்றேன், இதெல்லாம் வேண்டாம். இந்த டைம் ஃப்ரேம்ல இப்படி எல்லாம் மைண்ட் தாட் வரும். இது எல்லாமே பண்ணீங்கன்னா எல்லாமே லாஸ்ட்ல தான் போய் முடியும். காரணம் என்னன்னா அந்த மைண்டே ஒரு ஆக்சிலேஷன் இருக்குது. அப்படிங்கிறப்ப அப்போ முடிவெடுத்தீங்கன்னா அது கரெக்டா போய் முடியாது இல்ல. அதனாலதான் நான் சொல்றேன், கொஞ்சம் நிதானம், பொறுமை, தான தர்மம் பண்ணுங்க. உங்களுக்கு இறைவனோட வழிபாடு, இறைவனை கெட்டியா பிடிச்சுக்கோங்க, உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். All the best. ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க. சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறதுல நோட்டிஃபிகேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுற்றி இருக்கிற நபர்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களே லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.